Two leaf a bud, இரண்டு இலையும் ஒரு மொட்டும். இதற்குள்ள தேயிலை தூளிலே இருக்கக்கூடிய சத்து, அதனுடைய சுவை அத்தனையுமே நிறைந்திருக்கு. இன்னும் ஒரு இலை வருவதற்கு முன்னர் இரண்டு இலை ஒரு மொட்டு இருக்கும் போதே தேயிலை பறிக்கப்பட்டு தொழிற்சாலைக்கு எடுத்துச் செல்லப்படும். தொழிற்சாலைக்கு எடுத்து சென்றதன் பின்னர் தேயிலை உற்பத்திக்கு தேவையான அளவு எடை கணக்கிலிடப்பட்டு உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும். முதலிலே வாட விடப்படுது இந்த தேயிலை. காற்றோட்டமான ஒரு இடத்திலே தேயிலை இவ்வாறு பரவ விடப்பட்டு பதினெட்டு தொடக்கம் இருபத்தி நான்கு மணி நேர காலப்பகுதிக்குள் இந்த தேயிலை காணப்படுகின்ற நூறு விதமான நீர் சத்திலே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஏழு விதமான நீர் சத்து குறையும் வரை வாட விடப்படுது. தேயிலையின் ஈரப்பதன் குறைவடைந்ததன் பின்னர் இந்த தேயிலை ரோலிங் மெஷினினுடைய உதவியோடு அங்கு தேயிலையானது சற்று கசக்கப்படுகின்றது, அதாவது அரைக்கப்படுகின்றது. ரோலர் மெஷினினுடைய உதவியோடு தேயிலை சாறு, அதாவது தேயிலையினுடைய சத்து அனைத்தையும் உள்வாங்கிய இலைகளுடனான அந்த சாறு ஃபெர்மெண்டேஷன் செய்யப்படும், அதாவது ஆக்சிடேஷன் என்ற முறைக்குள் உள்வாங்கப்படும். இந்த முறையினூடாக பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய தேயிலையினுடைய நிறமானது பிரவுன் நிறம் அல்லது கருப்பு நிறத்துக்கு சற்று மாற்றத்தை மேற்கொள்ளுகின்றது. இதிலே ஃபெர்மெண்டேஷன் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது நொதித்தல் முறையானது இதிலே கையாளப்படுகின்றது. அதற்கு பின்னதாக உலர விடப்படுகின்றது. அதுக்கு பின்னர் தேயிலை தூளின் வடிவமானது கருப்பு நிறமாக முழுமையாக மாறி தேயிலை தூள் பேக்கிங் செய்யப்படும். பேக்கிங் செய்வதற்கு முன்னதாக தரம் பிரித்தல் முறை, அதுக்கு பிறகு பேக்கிங் முறை காணப்படுகின்றது. அதுக்கு பிறகுதான் முழுமையாக எங்களிடம் வாடிக்கையாளர்களிடம் தேயிலை சென்றடைகின்றது.